ஓம் சாந்தி. 23/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இரண்டு முக்கிய விஷயங்களை அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். ஒன்று, தந்தையை நினைவு செய்யுங்கள். மற்றொன்று, 84 பிறவி சக்கரத்தை அறிந்து கொள்ளுங்கள். பிறகு அனைத்து கேள்விகளும் நீங்கிவிடும். கேள்வி: ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமையில் பயன்படுத்தாத எந்த ஒரு சொல் தந்தையின் மகிமையில் பயன்படுத்துகிறது? பதில்: விருட்சபதி. ஒரே ஒரு தந்தையாவார். ஸ்ரீ கிருஷ்ணரை விருட்சபதி என்று கூறுவது கிடையாது. தந்தைக்கெல்லாம் தந்தை அல்லது பதிகளுக்கெல்லாம் பதியானவர் என்று ஒரே ஒரு நிராகாரமானவர் தான் என்று கூறப்படுகின்றார். கிருஷ்ணர் அல்ல. இருவரின் மகிமையையும் தனித்தனியாக தெளிவுபடுத்துங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் ஊர் ஊராக எந்த ஒரு விஷயத்தை தண்டோரா, அதாவது பறைசாற்ற வேண்டும்? பதில்: மனிதனிலிருந்து தேவதை, நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக எப்படி ஆவது மற்றும் ஸ்தாபனை விநாசம் எப்படி ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதை ஊர் ஊராக சென்று முரசு கொட்டுங்கள். பாட்டு: நீங்கள் தான் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. இந்த பாட்டின் அடுத்த வரியாக வரக்கூடிய நீங்கள் தான் படகாக, நீங்கள் தான் படகோட்டியாக இருக்கிறீர்கள் என்ற வரிகள் தவறானதாகும். எவ்வாறு நீங்கள் தான் பூஜ்ய நிலையிலும் நீங்கள் தான் பூஜாரியாகவும் இருக்கிறீர்கள் என்று கூறுவது போல் இதுவும் அவ்வாறே ஆகிவிடுகிறது. ஞான ஒளியுடையவர்கள், அதாவது நன்கு அறிந்தவர்கள் உடனே பாட்டை நிறுத்தி விடுவர். ஏனெனில் தந்தையை நிந்திப்பதாக ஆகிவிடுகிறது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. மற்ற மனிதர்களிடத்தில் இந்த ஞானம் இருப்பது கிடையாது. உங்களுக்கும் இப்பொழுதுதான் கிடைக்கிறது, பிறகு ஒரு பொழுதும் இருக்காது. புருஷோத்தம் ஆவதற்காக கீதையின் பகவானின் ஞானம் கிடைக்கிறது என்பது மட்டுமே புரிந்திருக்கிறீர்கள். யாருக்கு படிப்பில் விருப்பம் இருக்கிறதோ, அதாவது மனிதனிலிருந்து தேவதையாக விரும்புகிறார்களோ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஒரே ஒரு இந்த லக்ஷ்மி நாராயணன் சித்திரம், அதாவது பேட்ச் காண்பிக்க வேண்டும். தந்தையின் மூலம் இந்த விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆக முடியும். இப்பொழுது கூட்டம் அதிகமாக இருப்பதால் சென்டருக்கு வாருங்கள். விலாசம் எழுதப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் இது சொர்க்கம், இது நரகம் என்று கூறிவிடுவர். இதனால் மனிதர்கள் என்ன புரிந்து கொள்ள முடியும்? நேரம் வீணாகி விடுகிறது அல்லவா? இப்படிப்பட்டவர்கள் புரிந்து கொள்ளவும் முடியாது. சத்யுகத்திற்கும் மற்றும் கலியுகத்திற்கும் இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு என்று கூறப்படுகிறது. பிரம்மாவின் பகல் என்றால் விஷ்ணுவின் பகல், விஷ்ணுவின் பகல் என்றால் 84 பிறவிகளாகும். இந்த லீப் வருஷம் பிறப்பு மட்டுமே வித்தியாசம் ஏற்படுகிறது. இந்த விஷயங்களில் புத்தியில் அமரச் செய்ய வேண்டும். தாரணை ஏற்படவில்லை எனில் மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? ஆகவே இது ஈஸ்வரிய வழியாகும். வரதான். நான் மற்றும் எனது இதனை பலி செய்து சம்பூர்ண மகாபலியாகுக. ஸ்லோகன். எண்ணமும் செயலும் சமநிலை பெறும் வண்ணம் எண்ணங்களுக்கு உறுதித்தன்மை சேருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முதல் கேள்வியிலேயே ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமையில் பயன்படுத்தாத எந்த ஒரு சொல் தந்தையின் மகிமையில் பயன்படுத்தப்படுகிறது? பதில் விருட்சபதி. ஒரே ஒரு தந்தை சிவன் ஆவார். ஸ்ரீ கிருஷ்ணரை விருட்சபதி என்று கூறுவது கிடையாது. தந்தைக்கெல்லாம் தந்தை அல்லது பதிகளுக்கெல்லாம் பதியானவர் என்று ஒரே ஒரு நிராகாரமானவரை தான் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணர் அல்ல. இருவரின் மகிமைகளையும் தனித்தனியாக தெளிவுபடுத்துங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது குழந்தைகளுக்காக உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. இதனை பற்றி நீங்கள் நன்றாக புரிய வையுங்கள். படங்கள் வைத்து இருவருடைய மகிமைகளையும் நாம் புலப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள். படத்தை கீழே போடுகின்றோம், பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. உண்மையிலும் உண்மையான பிராமண குலம் என்னவென்று இன்றைய முரளியில் தந்தை மிக அழகாக கூறுகின்றார். ஒரு லட்சுமி நாராயணன் சித்திரத்தை வைத்து புரிய வைத்தாலே போதுமானது கண்காட்சியில். இது லட்சுமி நாராயணன் லட்சியம். இந்த படத்தில் லட்சியம், குறிக்கோளும் சித்திரம் இதில் நன்கு புரிய வைக்க முடியும். பகவான் இந்த புது உலகை படைத்திருக்கிறார். பகவான் தான் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இவர்களுக்கு கற்பித்திருந்தார். இந்த புருஷோத்தம யுகம் பற்றி யாருக்கும் தெரியாது. ஆக குழந்தைகள் இந்த அனைத்து விஷயங்களையும் கேட்டு எவ்வளவு குஷி அடைய வேண்டும். கேட்டு பிறகு மற்றவர்களுக்கு கூறும் பொழுது மேலும் குஷி ஏற்படும். சேவை செய்பவர்களைத்தான் பிராமணன் என்று கூறலாம். உங்களிடத்தில் உண்மையான கீதை இருக்கிறது. பிராமணர்களிலும் வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? சில பிராமணர்கள் மிகவும் பிரபலமானவர்களாக இருப்பார்கள், அதிகம் சம்பாதிக்கின்றனர். சிலருக்கு சாப்பிடுவதற்கும் கிடைப்பது கிடையாது. சில பிராமணர்கள் லட்சாதிபதியாக இருப்பர். நாம் பிராமணர்கள் என்று மிகுந்த குஷியுடன் போதையுடன் கூறிக்கொள்கிறோம். உண்மையிலும் உண்மையான பிராமண குலம் பற்றி தெரியாது. பிராமணர்கள் என்றால் உத்தமமானவர்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். அதனால்தான் பிராமணர்களுக்கு உணவு படைக்கின்றனர். தேவதா, சத்திரியன் அல்லது வைஷ்ணவர்கள் சூத்திரர்களுக்கும் ஒரு பொழுதும் உணவு படைப்பது கிடையாது. பிராமணர்களுக்குத்தான் படைக்கின்றனர். அதனால்தான் பாபா கூறுகின்றார், நீங்கள் பிராமணர்களுக்கு நல்ல முறையில் புரிய வையுங்கள். பிராமணர்களுக்கும் சங்கம் இருக்கிறது, அவர்களிடத்தில் செல்ல வேண்டும். பிராமணர்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாக இருக்க வேண்டும். நாம் அவரது குழந்தைகளாக இருக்கிறோம். பிரம்மா யாருடைய குழந்தை என்பதையும் புரிய வைக்க வேண்டும். எங்கு அவர்களது சங்கம் இருக்கிறது என்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் பலருக்கு நன்மை செய்ய முடியும். ஆகவே பாபா பலவிதமான யுக்திகளை நமக்கு கூறுகின்றார். ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்ற தலைப்பில் கருத்து என்னவென்றால், சமயத்திற்கேற்ப இப்போது மனதாலும் சொல்லாலும் இணைந்தே சேவை செய்யுங்கள். சொல்லின் சேவை சுலபம், மனதின் சேவைக்கு கவனம் சற்று தேவை. எனவே அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் நல்ல ஆசை, நல் விருப்பம் மனதில் வேண்டும். சொல்லில் இனிமை, திருப்தி, சகஜம் எனும் புதுமை இருந்தால் வெற்றி சுலபமாகவே கிடைத்துவிடும். ஓம் சாந்தி.
நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. தினம்தோறும் என்னை காண வருகின்றாய், அழியாத ஞானத்தை எனக்காக தருகின்றாய். அதற்காக சொல்கின்றேன் நன்றி, அதற்காக சொல்கின்றேன் நன்றி. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. அஞ்ஞான இருளில் தெரியாமலிருந்தேன், நீ வந்து எனக்கு வழிகாட்டி நின்றாய். அஞ்ஞான இருளில் தெரியாமலிருந்தேன், நீ வந்து எனக்கு வழிகாட்டி நின்றாய். உன்னை பல ஜென்மமாகவே நானும் கூட யாரென்று அறியவில்லையே. நீ என்னை தேடி வந்துதான் உண்மை சொல்லி யாரென்று புரிய வைக்கின்றாய். யாரென்று தெரிய வைத்து காரணம் புரிய வைத்து மனதில் இன்பத்தை தந்தாய். அதற்காக சொல்கின்றேன் நன்றி, அதற்காக சொல்கின்றேன் நன்றி. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா.
மெய்யான அன்பை எனக்காக தருகிறாய், குணத்தாலே நீயும் அலங்காரம் செய்கிறாய். மெய்யான அன்பை எனக்காக தருகிறாய், குணத்தாலே நீயும் அலங்காரம் செய்கிறாய். முள் போல் இருக்கும் உலகிலே நீயும் என்னை பூ போல் பார்த்து கொள்கிறாய். என்னிடம் இருக்கும் குறைகளை நீக்கி நீயும் தேவைகள் அனைத்தும் தருகிறாய். தேவதை வாழ்வு தந்து தேவதை ஆக்கி மகிழ்ந்து மனதில் ஓரிடம் தந்தார். அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. நன்றி நன்றி பாபா, நன்றி சொல்கின்றேன் பாபா. தினந்தோறும் என்னை காண வருகின்றாய், அழியாத ஞானத்தை எனக்காக தருகிறாய். அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி, அதற்காக சொல்கின்றோம் நன்றி.